ஓம் நம சிவாய.
நமச்சிவாயம் நமச்சிவாயம். எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஆதிசக்தி ஜெகன்மாதா வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ மூணு ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம், டேய் நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீடு, அந்த வீட்டுக்குரிய அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ அதிகாரத்தோட கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் அவனை யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார். பாருங்க, அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே அவர் தான் சார் கேட் பாஸு, இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்துக்குத்தான் நல்ல யோகம்.
காரணம் என்ன தெரியுமா? சனி பகவானுக்கு ஆறு எட்டாக அமைந்துள்ளது. அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஏன் அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறாங்க? சனி பகவானுக்கு ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் இல்லை ராசி. சனி பகவானுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசி அஷ்டம சனியில் மாட்டுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் இரண்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஸ்தானத்தை பார்க்கிறார். அஞ்சாவது பார்வையா, பார்வை கிடையாது, கோண தொடர்பு, திரிகோண தொடர்பு. ஏழாவது பார்வையா சிம்மராசிக்கு இரண்டாம் பாவத்தை பார்த்துருவார். டோட்டலாக இன்கம் கட் ஆகிடும், சுருங்கி போயிடும். இப்போ பெரிய பலூனாக இருக்க வருமானம் அந்த காற்று எடுத்தோம்னா புஸ்ஸுன்னு அப்படியே சுருங்கி சின்னதாக வந்துடும். சின்ன பேக்கில் பையில் எடுத்து மடித்து வச்சுக்கலாம். பலூனை எடுத்து பாக்கெட்டில் வைக்க முடியுமா? காற்று இருந்தால் வைக்க முடியாது. காற்றை இறக்கிட்டால் நாலாக மடித்து சுருட்டி சும்மா அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். அப்போது இந்த இரண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களையும் சிம்மத்துக்கு அஞ்சாவது பாவத்தையும் சனி பார்க்கின்ற காரணத்தினாலே அந்த அஷ்டம சனினாக்கா ஏன் கஷ்டம் வரும்னாக்கா, மெயினாக அவனுக்கு வருமானம் தடைப்பட்டு போயிடுது. இப்போ சிம்ம ராசி என்பவர்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு போயிடுது. எந்த தொழிலை செய்து வருகிறார் நீங்கள், அரசியலாக இருக்கலாம், சினிமா துறைகளாக இருக்கலாம், மீடியா துறைகளாக இருக்கலாம். எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு நல்ல செய்தி சேனல் நல்லா ஃபஸ்ட்டு ரிவ்யூவில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல வெல் அண்ட் குட்டு, நல்ல வருமானம், ஓரளவுக்கு செட்டில்டாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இன்கம் முடக்கமாக இருக்கு. அதுக்கு அவருக்கு ரொம்ப வருத்தப்படுகிறார். எல்லா எல்லாமே செட்டில்டு ஆனாலுமே கூட ரெகுலர் லைஃப்பில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிட்டு அந்த இடம் இப்போ வந்து வருமானம் குறைஞ்சி போச்சு சாமி, வருமானம் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க. இன்னொரு இடத்துல மீடியா துறையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷேர் ஹோல்டருக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சொந்தக்காரங்க தான். ஷேர் ஹோல்டர்ஸ்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இத்தனைக்கும் அண்ணன் தம்பிங்க பங்காளிங்க தான். அப்போ சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த அஷ்டம சனி ஆரம்பித்த உடனே முதல்ல நீங்கள் ஓஹோன்னு அந்த பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த உங்கள் பிஸ்னஸ் அதை முதல்ல கொஞ்சம் கை வைப்பார். அல்லது உங்களுக்கு ரெகுலராக வந்து இருக்கக்கூடிய இன்கம் அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஏற்படும், ஸ்டக் ஆகும்.
அப்போ எப்படி நம்ம இவ்வளோ கரெக்டாக சொல்கிறோம்? வருமானம் தடைபடும், அல்லது செய்கிற தொழில் தடைபடும். அதை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் ராத்திரி பகலாக சுற்றி திரியணும், யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். இதை எப்படி நாம் சரி பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, தடைப்பட்ட தொழில்கள் எல்லாம் மீண்டும் இந்த மாதத்திலிருந்து தொழில் ரீஸ்டார்ட் ஆகக்கூடிய மாதம். திரும்பவும் தொழில் ரீஸ்டார்ட் ஆகக்கூடிய மாதம், மீண்டும் தொழில் தொடங்கக்கூடிய மாதம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிம்மராசி என்பர்களே, தொழில் முடக்கம் இருக்குமேயானால், வருமான முடக்கம் இருக்குமேயானால், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேயானால், ஒரு நிர்பந்தம் இருக்குமேயானால், வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல ஒரு நிர்பந்தம் இருக்குமேயானால், யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலை வருமேயானால், இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய மாதம், அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரக்கூடிய மாதம். இப்போ சிம்மராசியில் ஒரு ஒரு அன்பர் ஒரு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், ஒரு பெரிய ஹையர் ஆஃபீஸர், ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கிறாங்க. அவங்க மிஸ்டேக் பண்ணலை, ஒரு பெரிய அமௌண்ட் அது, கிட்டத்தட்ட ஒரு பலாயிரம் கணக்கான கோடி, ஒரு எட்டாயிரம் கோடிக்கு மேலே அது. இது வந்து இங் ஒன்றால் தான் இந்த மிஸ்டேக் நடந்ததுன்னு நீ எழுதி கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிவிடு, உன்னை நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரை நம்ம வாராகி நம்பி நம்மக்கிட்ட வராங்க. சார் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க சாமி, கிட்டத்தட்ட அது எட்டாயிரம் கோடி ரூபாய் பிரச்சனை, நான் இன்றைக்கி எழுதி ஒத்து கையெழுத்து போட்டுட்டேனாக்கா நாளைக்கு லைஃபே, நாளைக்கு எப்படி வேணாலும் இன்றைக்கி சொல்கிறாங்க நான் காப்பாற்றுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் எப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, நான் என்ன சாமி பண்ணட்டும் அப்படின்னு நம்மக்கிட்ட பிரச்சனையோடு வந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய அளவு ப்ராப்ளம். அதுக்கு பின்னாடி போனீங்கன்னாக்கா ஒரு பெரிய கவர்மெண்ட்டே இருக்கும். அப்போ அதை போல் ஒரு பலதரப்பட்ட ஒரு சிக்கல், ஷேர் ஹோல்டராக இருக்கலாம், சம்திங் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கும்போது நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல வரக்கூடியது, தொழில் செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில், ஜாபில் செய்யாத குற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்க சொல்லிக்கிறது, இல்லை உங்கள் மேலே இன்சல்ட் பண்ணுறது, அல்லது உங்கள் பேரில் அதை கார்னர் பண்ணுறது, இல்லை உங்கள் பேரில் அதை பழி போடுவது. அப்போ இந்த மாதிரி எல்லாம் கஷ்டங்கள் இருக்கும். குடும்பமாக இருக்கலாம்.
உங்களை மதிக்காமல் இருக்கிறது, கணவன் மனைவியாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், அப்போது மனைவியாக இருக்கலாம். அப்போது இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே. அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் வாழ்க்கையாக இருக்கலாம். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அந்த குரு, செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த நாலு கிரகங்களும் சிம்ம ராசிக்கு கேந்திரஸ்தானங்களில் சிறப்படைந்துள்ளன. அதுவும் எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது நல்ல மறைமுகமான ஸ்தானம். அதில் தான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உள்ளது. எட்டு பன்னெண்டு வேலை செய்ய போது, எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சால் அவன் ஆஸ்பத்திரிக்கு போவான், ஆக்சிடென்ட் ஆகுவான், இல்லை அவனுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எட்டு பன்னெண்டு ஒருத்தருக்கு வேலை செஞ்சதுன்னா அவனுக்கு ஏதேனும் அடிபட போகுது, ஆக்சிடெண்ட் ஆக போகுது, இல்லை வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ண போகிறான்னு அர்த்தம். நாம் முன்கூட்டியே சொல்லலாம், ஜாக்கிரதையாக இருந்து வைப்பான்னு. அதை போல் இப்போ எட்டு பன்னெண்டு உங்களுக்கு வேலை செய்யுது, கவனம் தேவை. ஆனால் வருமானம் வந்து தீரும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் சிம்ம ராசி அன்பர்களே.